பட் நான் என்னோட பர்சனல் இது வந்து வண்டியில் போகும்போது பைக் நாய்க்கு துரத்தும் போது கொஞ்சம் இதுவாக இருக்குது.
எத்தனை தடவை சார் இந்த மாதிரி நடந்திருக்கு நீங்க போறப்போ?
2 நாள் முன்னாடி கூட நடந்தது.
இப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க சார்? இந்த நாய்களை எடுத்துட்டு போறதோ அந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா? அந்த ஆக்ஷன் எடுக்க
எடுத்துகிட்டு போகலாம். பட் அதுக்காக அதுங்களை சாகடிக்கணும்லாம் சொல்லலை. எடுத்துகிட்டு போய் ஏதாவது பண்ணி காப்பாற்றுறதுல வச்சு இது பண்ணலாம், சேவ் பண்ணலாம்.
காப்பகத்துல.
இப்படி கொண்டு போய் இந்த டைமுக்கு கடிக்க ஆரம்பிக்கிற டைமுக்கு நீங்க ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்றீங்கல்ல. இப்ப தெரு நாய் போய் புடிங்க புடிங்கன்னு எல்லா இடத்துலயும் ஆர்டர் போட்டு அனுப்புறீங்க. அது 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி தெரு நாய்ங்களை கொண்டு வந்து நீங்களே இன்ஜெக்ஷன் போட்டு போயிடலாமே, ஏற்கனவே போட்டு தானே போயிருந்தீங்க. அந்த மாதிரி இப்ப இந்த பிரச்சனைன்னு வரப்ப தானே நீங்க ஆக்ஷன் எடுக்கிறீங்க. அதுக்கு வெறி ஏறுதுன்னா சாப்பாடு இல்ல, சாப்பாடு இல்ல, அது எப்படி கேட்கும்? அப்படிதான் கேட்கும். அதுக்கு கேட்க தெரியுது, கடிச்சு ஓடி போய் அது ஓடி வரத பார்த்தா கடிக்க வருதுன்னு சொல்லுவோம். பசியில கூட தெரிஞ்சிட்டு வரும். அதுக்கு எதுவுமே தெரியாது. அது என்ன பண்ணும்? அது பசினா அப்படிதான் கடிக்க தான் ஓடியாரும். நீங்க ஒரு 2 பிஸ்கட் வாங்கி போடு பாருங்க, அடுத்த வாட்டி உங்ககிட்ட குலைச்சிட்டு வர்றது வாழை ஆட்டிட்டு வந்து நிற்கும். இவங்க கிட்ட போய் நின்னா நம்மளுக்கு எதனா சாப்பாடு போடுவாங்க. அதுக்கு கேட்க தெரியல. அதுக்கு கேட்க தெரியலன்னா குலைக்கும், ஓடியாரும், சீண்டி கடிச்சு கேட்க தான் செய்யும். நம்ம அதுக்குரியதை நம்ம குத்தனா அது எல்லாராலையும் போட முடியாது, இருக்கப்பட்டவங்க போடலாம் இல்லையா?